ஈரான் israel மேல தாக்குதல் நடத்தினா நடத்திட்டு போறாங்க, இதனால நமக்கு என்ன வந்துச்சு? இப்படி வந்து நம்ம india அசால்ட்டா இருக்கவே முடியாதுங்க. ஈரான் israel மேல தாக்குதல் நடத்தினால நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து உருவாயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப உலக அரசியலே மிகப்பெரிய பதற்றமா வந்து மாறி இருக்குங்க. இந்த ஒரு பதற்றத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா israel அப்படின்ற ஒத்த நாடு தான். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளாவே ஹமாஸ் மேலையும் ஹெஸ்புல்லா மேலையும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கிட்ட வந்து பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, இதோ பாருங்கப்பா, உலகத்துல பயங்கரவாதத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது, உலகத்துல அமைதி வந்து நிலவணும், இதை தான் நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்னு பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. சரி, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அப்படியே வந்து முடிவுக்கு வரும்னு நினைக்கும் போது இப்போ வந்து ஈரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து வந்து israel மேல ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்கங்க. கிட்டத்தட்ட 180 மிசைல்ஸை வந்து israel மேல போட்டு வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஈரான் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த தாக்குதலை நாங்க எதுக்கு தெரியுமா நடத்தினோம், ஹெஸ்புல்லா மேல மட்டும் israel மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துறாங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு பழிவாங்கும் விதமாக தான் நாங்க வந்து israel மேல வந்து தாக்குதல் நடத்திருக்கோம், இதுக்காண்டி தான் இந்த தாக்குதல்னு இது மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் israel என்ன சொல்ல போறாங்கன்னு எல்லாருமே ஆர்வமா இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் israel ரொம்ப கூலா என்ன ஒரு பதில் சொன்னாங்கன்னா, இந்த ஒரு தாக்குதல்னால எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஏன்னா ஈரான் வந்து எங்க மேல 180 மிசைல்ஸை போட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க, இந்த 180 மிசைல்ஸுமே யாருமே இல்லாத இடத்துல தான் போய் விழுந்திருக்கு, இதனால எங்க சைடு வந்து ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படவே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. சரிப்பா, அதுதான் israel சைடு எந்த உயிரிழப்புமே இல்லையே, இந்த ஒரு தாக்குதலை israel அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இதை வந்து israel ஒரு சான்ஸா பயன்படுத்திக்கிட்டு ஈரான் மேல அடுத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்த வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா israel வந்து எப்படிப்பட்ட நாடு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். யாராவது ஒரு அடி அடிச்சாங்க அப்படின்னா மற்றவங்களாவது ரெண்டு அடி தான் சேர்த்து அடிப்பாங்க. ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்னை தொட்ட நீ கெட்டன்னு 4 அடி திரும்ப அடிச்சு விட்டுருவாங்கங்க. இந்த ஒரு விஷயம்தான் ஹமாஸ் கிட்டே நடந்திருக்கு, ஹெஸ்புல்லா கிட்டே வந்து நடந்திருக்கு. ஏன்னா போன வருஷம் அக்டோபர் மாசம் israel மேல தொடர்ந்து தாக்குதலை வந்து நடத்தினாங்க. அப்ப israel வந்து சொன்னாங்க, எங்க மேலயா தாக்குதல் நடத்துனீங்க, நாங்க வந்து இந்த விஷயத்துல உங்களை பழி வாங்காம விட மாட்டோம், கொஞ்ச நாள்ல பழி வாங்கியே தீர்வோன்னு இது மாதிரி israel வந்து சவால் விட்டாங்க. அவங்க சவால் விட்ட மாதிரி ஹமாஸ் தலைவரோட சோழியை முடிச்சாங்க, ஹெஸ்புல்லாவோட சோழியை முடிச்சாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து தாக்குதலை வந்து israel வந்து நடத்தினாங்க.
இப்படி இருக்கும்போது இப்ப ஈரான் வந்து வாண்டடா போய் இஸ்ரேல் கிட்ட சிக்கின மாதிரி வந்து சிக்கியிருக்காங்கங்க. இப்ப இதை ஒரு சான்ஸா வந்து பயன்படுத்தி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல மிகப்பெரிய தாக்குதலை நடத்த வாய்ப்பு இருக்கு. இப்ப இதனால வந்து மிடில் ஈஸ்ட்லேயே ஒரு பெரிய பதற்றம் வந்து நிலவ போகுதுங்க. அடுத்து இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்க, என்னதான் அடுத்த நகர்வு எடுக்க போறாங்களோன்னு எல்லா நாடுகளுமே பயந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தானப்பா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதுல நடுவுல எங்க இந்தியா வந்தாங்க, இதனால இந்தியாவுக்கு என்ன ஆபத்து, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே இதனால இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து வந்து வரப்போகுதுங்க. என்னன்னா இப்ப ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இஸ்ரேல் சும்மா விடுவாங்களா? திரும்ப ஈரான் மேல தாக்குதல் நடத்துவாங்க. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து வருவாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா மிடில் ஈஸ்ட்ல வந்து பதற்றம் அதிகமாக வந்து ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட்ல வந்து பதற்றம் அதிகமாக அதிகமாக கச்சா எண்ணெயோட ரேட்டும் தாறுமாறா எகிற ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி எகிரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு சிரமம் தான். நேத்தே ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினவுடனே அப்பவே கச்சா எண்ணெயோட ரேட் வந்து 5% வந்து அதிகமாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி அதிகமாயிட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம கச்சா எண்ணெயை வந்து மற்ற நாடுகள் கிட்ட தான் நம்பி இருக்கோம். நம்ம இந்தியாவில் வந்து கச்சா எண்ணெய் கிடைக்கிறது இல்லை. நம்ம கச்சா எண்ணெயை அதிகமாக இறக்குமதி வந்து பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு வந்து கஷ்டம் தானே. அதனால இந்த விஷயத்துல நம்ம இந்தியா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரத்துல வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து அமைதி நிலவணும், இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாதான் பல நாடுகள் நிம்மதியா இருக்க முடியும்னு நம்ம வந்து அமைதியை தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிங்க நம்ம ஏன் மிடில் ஈஸ்டே நம்பிட்டு இருக்கணும், நம்ம தான் ரஷ்யா கிட்ட இருந்தும் கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சிட்டோம்ல. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எக்கச்சக்கமான கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே, மிடில் ஈஸ்ட்ல தானே பிரச்சனை, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்ல அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். நம்ம என்னதான் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையா தாங்க வந்து இருக்கும். ஏன்னா உலக அளவுல கச்சா எண்ணெயோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா சப்ளை கம்மியாகும் போது டிமாண்டும் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். டிமாண்ட் அதிகமாக அதிகமாக கச்சா எண்ணெயோட ரேட் அப்படின்றது தாறுமாறா வந்து இன்க்ரீஸ் ஆயிருங்க. இதனால நம்ம எங்கேருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக தான் வந்து இருக்கும். பத்தாததுக்கு ஈரான் வந்து ஒபேக்கோட ஒன் ஆஃப் the member கண்ட்ரியா வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற பிரச்சனை வந்து உலக அளவுல எந்தெந்த நாடுகள் வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றாங்களோ அந்த நாடுகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துல இந்தியாவுக்கும் ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். எது எப்படியோ இந்த ஒரு பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரத்துல வந்து தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி ஒரு விஷயத்த வந்து வலியுறுத்துறாரு. உலகமே ஒரு குடும்பம்ப்பா, தயவு செஞ்சு இந்த குடும்பத்துக்குள்ள வந்து சண்டை போடாதீங்க. நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு நாடுகள் சண்டை போட்டா அந்த பிரச்சனை எங்களுக்குள்ளதான் இருக்கும்னு, ஆனா உங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனை வந்து உலகத்துக்கே வந்து இம்பாக்டை வந்து ஏற்படுத்தும். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். நிறைய நாடுகளுக்கு வந்து உணவு கிடைக்காம ஏற்றுமதி இறக்குமதி பண்ண முடியாம ரொம்பவே கஷ்டமா வந்துருந்துச்சு. அதனால தயவு செஞ்சு உலகத்திலே அமைதி நிலவணும் அப்படின்றதுதான் பிரதமர் மோடி அவர்களோட கோரிக்கையா வந்துருந்துச்சு. ஆனா இப்ப ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற பிரச்சனை வந்து எங்க கொண்டு போய் விட போதோ தெரியலங்க. உலக அளவுல எல்லா நாடுகளும் அமைதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. உண்மையிலே இப்ப நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது இப்ப ஹிப்ஹாப் தமிழ் அவர்களோட படமான கடைசி உலகப்போர் படம் பார்த்ததாங்க நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்தையும் கடைசி உலகப்போர் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்து நிறுத்திருந்தாங்க. ஆனா இப்ப நடக்கிற விஷயத்துக்கும் அந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இப்ப மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற மாதிரி பிரச்சனைகளை வந்து காட்டுறாங்க. ஆனா அந்த படத்துல வந்து சைனா தான் உலகத்துக்கே ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றத வந்து காமிச்சிருப்பாங்க. என்னன்னா, ஐநா சபையில இருந்து சைனா வந்து பிரிஞ்சு வந்து அந்த நாடுகளை வந்து நிறைய வந்து திரட்டுறதான் சைனாவோட வேலையா வந்து இருக்கும். அந்த சமயத்துல வந்து சீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து அந்த குழு கூட இணையல அப்படின்னு இந்தியா மேல வந்து தாக்குதல் நடத்துவாங்க. அப்ப அந்த ஒரு சமயத்துல தமிழகமே கலவர பூமியா வந்து மாறி இருக்குங்க. உண்மையிலே அந்த ஒரு படத்தை வந்து பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ தூரம் மனசுக்கு கஷ்டமா வந்து இருக்கும். உண்மையிலே போர் வந்தா இப்படிதான் இருக்குமா, பசி பட்டினி பஞ்சம் எல்லாமே போட்டு இப்படிதான் வாட்டுமா அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி அந்த கஷ்டத்தை கொண்டு வந்து அப்படியே வந்து நிறுத்தியிருந்தாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து எடுத்து இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமாவது உலக அளவுல சண்டை சச்சரவு இல்லாம எல்லா நாடுகளும் ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். எல்லா நாடுகளுமே நினைச்சா ஒற்றுமையா இருக்கலாங்க. ஆனா ஒரு சின்ன பிரச்சனையை வச்சு மாத்தி மாத்தி அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அதனால அப்பாவி மக்களோட உயிர்கள் எந்த அளவுக்கு போகுது, அப்பாவி மக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது யாருக்குமே வந்து புரிய மாட்டேங்குது. இதுக்கப்புறமாவது இந்த உலகம் திருந்துனா பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.